இந்த வீடியோவில் வந்து எங்கள் வீட்டில் காலையில் பூக்கிற flowers மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு வந்து இட்லி பூ. இந்த இட்லி பூ வந்து இப்படி பூத்து தான் எங்களை எந்திரிச்சு வரும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் இதை பார்ப்போம். அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக இந்த சைடில் செம்பருத்தி இருக்குது, நிறைய செம்பருத்தி செடி இருக்குது. அது டெய்லி ஒரு மார்னிங் பூ பூக்கும். ப்ளஸ் இப்போ இங்கே வந்து பன்னீர் பூ, இது வந்து வாசம் பயங்கரமாக இருக்கும் இந்த பன்னீர் பூ. அது இல்லாமல் இந்த சைடில் நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள், அது காமிக்கிறேன். adenium. இந்த adenium வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். காலை எழுந்திரிச்சோன்னையும் பூத்துரும். பார்க்கும்போதே இப்படி மனசு இப்படி லைட்டாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த adenium. ஸோ இந்த adenium மேலே வேறு மழை துளி விழுந்திருக்கு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த adenium பூக்கும். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பூக்கள் இருக்குது, காமிக்கிறேன் இருங்க. இந்த பூ இது ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த பக்கம் வந்தாலே அவ்வளோ வாசம் இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். மனசு அமைதியாக இருக்குது.